சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளும் மு க ஸ்டாலின். சம்பந்தன் போன்ற அகிம்சை வழி தலைவரின் மறைவு நாட்டுக்கு பேரிழப்பு. பதிமூன்றாவது திருத்தத்தை அனைத்து கட்சிகளும் நடைமுறைப்படுத்த வேண்டும். கரு ஜெயசூரிய. அரசியல் அமைப்பின் பிரகாரம் மக்களுக்கு சம உரிமை வழங்கப்படுகிறதா? ஹர்ஷ டி சில்வாவிடம் அம்பிகா கேள்வி. மட்டக்களப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அலுவலகம் திறந்து வைப்பு. மின் கட்டண குறைப்பு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எடுத்துள்ள நடவடிக்கை. நாச வேலைகளை செய்ய வேண்டாம், தயாசிறி விடுத்துள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் உயர் நீதிமன்றத்தில் திங்கள் விசாரணை. ஜனாதிபதியை சந்தித்த நான்கு நாட்டு தூதுவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் அவர்களின் இறுதி நிகழ்வுகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ள நிலையில் அவரது இறுதி அஞ்சலி நிகழ்வுகளில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ளவுள்ளார். இதனை அவரே தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் அது தொடர்பில் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய ஒருமைப்பாட்டுக்கான நமது பொறுப்பை கருத்தில் கொள்கையில் சம்பந்தன் போன்ற உன்னத அகிம்சை வழி தலைவரின் மறைவு நாட்டுக்கு பேரிழப்பாகும். இவ்வேளையில் நாட்டின் தேசிய பிரச்சினைகளுக்கான தீர்வை எமது எதிர்கால சந்ததியினரிடம் நாம் ஒப்படைக்கக்கூடாது. மாறாக நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு மதிப்பளித்து பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை தாமதமின்றி நடைமுறைப்படுத்த வேண்டுமென சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் மறைவையொட்டி வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை உருவாக்கிய தலைசிறந்த அரசியல்வாதிகளில் ஒருவரான ரா சம்பந்தன் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒட்டுமொத்த தேசத்திடமிருந்து விடைபெற உள்ளார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் மீது அபரிதமான அன்புடனும் அனைத்து இனங்களும் ஒன்றாக வாழக்கூடிய நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் தொடர்ச்சியாக குரல் எழுப்பினார். சம்பந்தனின் அரசியல் செயற்பாடுகளை அவதானிக்கையில் நாட்டின் மிக முக்கிய பல அத்தியாயங்களில் அவர் பங்களிப்பு வழங்கியுள்ளார். இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னரான காலம் தொடக்கம் தமிழ் தேசிய நடவடிக்கைகளிலும் அதன் பின்னரான வடகிழக்கு மாகாணங்களை மையமாக கொண்டு இடம்பெற்ற யுத்த சூழல் வகுத்த காலத்திலும் யுத்தம் முடிவடைந்த தற்போதைய காலப்பகுதியிலும் அவரது வகிபாகம் மாண்புடையதாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அரசியலமைப்பின் கீழ் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமைகள் உள்ளனவா என இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தனது எக்ஸ் பக்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் பக்கத்தில் தான் எப்போதும் மகத்தான மரியாதை செலுத்தும் மனிதராக மறைந்த சம்பந்தனுக்கு எனது இறுதி மரியாதையை செலுத்தினேன். அவர் பாராளுமன்றத்தில் சிங்கள பெரும்பான்மையினர் ஏற்றுக்கொள்ள விரும்பும் தீர்வு தமிழ் மக்களுக்கு தேவை என தெரிவித்த கருத்து தொடர்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அதிகாரத்தை தமிழர்களுடன் பகிர்ந்து கொள்வதை சிங்கள மக்கள் விரும்பவில்லை என கூறி அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் தீர்வை வழங்க தவறிவிட்டன. சிறுபான்மையினரை இரண்டாம் தர குடிமகளாக வைத்திருக்கும் கோட்டபாயவுக்கு பெரும் சிங்களவர்கள் வாக்களித்தனர். இனவாதம் ஆழமாக வேரூன்றியிருப்பதை காட்டுகிறது. அத்தகைய சூழலில் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை சிங்களவர்கள் ரத்து செய்ய விரும்பினால் ஐக்கிய மக்கள் சக்தி என்ன செய்யும்? அனைத்து அரசாங்கங்களும் கூட்டாட்சி போன்ற முற்போக்கான தீர்வுகளிலிருந்து விலகிவிட்டன. தேர்தல் பரிசீலனைகள் காரணமாக இது எந்த நேரத்திலும் மாறாது. இது தமிழர்களை எங்கே விட்டுச் செல்கிறது? ஒவ்வொரு நபரும் ஒரு இலங்கை குடிமகனாக தகுதியானவர்கள் என்று கூறுகிறார்கள். உண்மையில் இலங்கை அரசியலமைப்பின் கீழ் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமைகள் உள்ளனவா? ஆனால் வரலாற்று ரீதியாக தமிழர்களைப் போலவே அந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இலங்கையில் வரலாற்று பாகுபாடும் வன்முறையும் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டியவை. மேலும் இலங்கையின் அடையாளம் எப்போதும் முதன்மையாக சிங்கள அடையாளமாகவே இருந்து வருகிறது, ஒரு பன்மை அடையாளமாக இல்லை. எனவே இலங்கை இருப்பதற்கான ஒரே வழி ஒருங்கிணைப்பதுதான். இளைஞர்களாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுவதற்கு பதிலாக அரசியல்வாதிகள் ஏன் சிலர் இளைஞர்களாக உணரவில்லை, தாங்கள் சொந்தமில்லை என்று நினைக்கிறார்கள் என்று கேட்க வேண்டும். சம்பந்தன் யுத்த இனப்படுகொலையின் கடைசி கட்டங்களை அழைப்பது மற்றும் இலங்கை கொடியை தான் ஏற்றுக்கொள்கின்றேன் என பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டார். எனவே பல தமிழ் அரசியல்வாதிகளில் அவர் ஒருவராக மட்டும் இருக்கிறார். எவ்வாறாயினும் தமிழ் அரசியல்வாதிகள் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் இலங்கை அரசிடமிருந்து குறைந்தபட்ச தீர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியமற்றது என்றால் பல ஆண்டுகளாக சம்பந்தனின் முரண்பட்ட அறிக்கைகள் காட்டுகின்றது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியானது நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. நேற்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த அகழ்வு பணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, தொல்லியல் திணைக்களத்தினர், காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் ஜே தட்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமை சட்டத்தரணிகளான ரட்னவேல், ரணிதா ஞானராசா, வி கே நிரஞ்சன் மற்றும் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றனர்.
திருகோணமலை மாவட்ட சாகிரா கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தரம் எழுதிய மாணவர்களின் பெறுபேறுகள் பரீட்சை திணைக்களத்தினால் இடைநிறுத்தி வைக்கப்பட்ட தினத்திலிருந்து அனைவரின் ஒத்துழைப்போடு எடுக்கப்பட்ட முயற்சி வெற்றி அளித்துள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்துள்ளார். திருகோணமலை சாகிரா கல்லூரியின் பொது மண்டபத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் இணைந்து கல்லூரி அதிபர் முவைஸ் அவர்களிடம் எழுபது உயர்தர மாணவர்களின் பெறுபேறுகளை கையளித்தனர். இதன்போது மாணவர்களின் பெறுபேறுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்து திறம்பட செயற்பட்ட கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் சுயாதாவுக்கும் எம் சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக இம்ரான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அலுவலகம் நேற்று மாலை மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிரான்குளத்தில் திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் தயானந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா பிரதம அதிதியாக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் செயற்பாடுகளை விரிவுபடுத்தும் வகையில் இந்த அலுவலகம் மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் தயானந்தனின் அழைப்பில் ஏற்று வந்த எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தினை திறந்து வைத்ததுடன் கட்சி ஆதரவாளர்களுடனும் கலந்துரையாடினார். எதிர்காலத்தில் மட்டக்களப்புக்கு வருகை தரும் போது கட்சி அலுவலகத்துக்கு வருகை தந்து ஆதரவாளர்களை சந்திப்பதாக இதன் போது அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையினால் இவ்வருடம் இரண்டாவது தடவையாக முன்மொழியப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் பெற்றுக் கொள்ளப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மின் கட்டணத்தை திருத்தம் குறித்து ஆர்வமுள்ளவர்கள் ஜூலை ஏழாம் திகதிக்கு முன்னதாக ஆணையத்துக்கு கடிதம் எழுதி ஜூலை ஒன்பதாம் திகதி காலை எட்டு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த பிரேரணை தொடர்பில் பொதுமக்களின் எழுத்து மூலமான கருத்துக்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி வரையில் பெற்றுக் கொள்ளப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் வெற்றியினால் கடந்த நெருக்கடியின் போது முடங்கி கிடந்த வலுசக்தி துறை தொடர்பான திட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த முடியும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த கால நெருக்கடி நிலையின் போது வலுசக்தி துறை தொடர்பான பல திட்டங்கள் முடங்கின. ஆனால் தற்போது இருதரப்பு கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எனவே வெளிநாடுகளில் இருந்து கடன் பெற்று ஆரம்பிக்கப்படும் பின்னர் இடைநடுவில் நிறுத்தப்பட்ட குறித்த திட்டங்களை மீண்டும் தொடங்குவதற்கு தேவையான சட்ட ரீதியான நிலைமைகள் நிறைவடைந்துள்ளன. அதன்படி கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வெற்றி நாட்டில் நிலவும் வலுசக்தி நெருக்கடியை தீர்க்க பெரும் உதவியாக இருக்கும் என்பதை கூற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வழமையான பொதுச் செயலாளராக செயற்படும் உரிமையில் தலையிட வேண்டாம் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு டார்லி வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்துக்கு சென்று பணிகளை பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி எந்தவொரு குழுவும் சீர்குலைக்க முயற்சித்தால் தாம் அதை எதிர்த்து நீதிமன்றம் செல்வேன் என குறிப்பிட்டார். எனவே நாச வேலைகளை செய்யாமல் சுதந்திரமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னேற்றத்துக்காக உழைக்க அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்சியின் தலைமையகம் யாருடைய சொத்தும் அல்ல என்றும் அந்த இடத்துக்கு வரும் மக்களுக்கு கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு போலீஸ் மா அதிபர் ஒரு விரிவான பொறுப்பான சட்டப்பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் மருதானை காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோருக்கு அறிவித்துள்ளதாக ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்தியா, இலங்கை மற்றும் பூட்டானுக்கான இஸ்ரேல் தூதுவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க, இஸ்ரேல் தூதரக அதிகாரி தினேஷ் ரொட்ரிகு ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.